இனி வர்றதெல்லாம் ஆபத்து தான், இனி வர்றதெல்லாம் தீமை தான், இனி வர்றதெல்லாம் கொடுமை தான். இதுக்கு நடுவில் கர்த்தருடைய பிள்ளைகள் எப்படி வாழ வேண்டும், கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் எதை பேச வேண்டும், கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் தேவனுடைய ஜனத்தை எப்படி நடத்த வேண்டும். மறுபடியும் முன்ன மாதிரியே இந்த மாதிரி வாக்குத்தத்தை சீட்டெடுப்பதும் வாக்குத்தத்தை வசனம் சொல்லுவதும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இதெல்லாம் விடுங்க. நீங்கள் பிராக்டிக்கலாக அவர்கள் இந்த காலத்தை எதிர்கொள்வது எப்படி என்பதை உங்கள் சபைக்கு நீங்கள் கற்றுத்தரணும். உங்களை தேடி வருகிற ஜனத்துக்கு சொல்லித்தரணும். இனி வருகிற தீமையில நீங்கள் எப்படி தப்பணும் சொல்லித்தரணும். இயேசு அதை சொல்லித்தந்தார். இயேசு சொன்னார், இது பூமி அனைத்தின் மேலும் ஒரு கண்ணியை போல வரும். அப்ப என்ன செய்யணும்? ஆண்டவரே போய் விழு செத்து போன்னு சொல்லல. இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாரன் வரும்பொழுது அவரை எதிர்கொள்ள பாத்திரவான்களாய் எண்ணப்படும்படி எப்பொழுதும் விழித்திருந்து ஜெபியுங்கள் என்றார். அதுதான் இயேசு. இயேசு காலத்தை சொல்லி உங்களை பயமுறுத்துறவர் இல்லை, அதுல தப்பித்துக் கொள்ளும்படிக்கான வழியை உங்களுக்கு கற்பிப்பவர். அதைத்தான் நான் இன்னைக்கு செய்யணும்னு சொல்றேன். ஊழியக்காரர்களாக இருந்தாலும், சபை போதகர்களாக இருந்தாலும், குடும்ப தலைவர்களாக இருந்தாலும், கர்த்தருடைய விசுவாசிகளாக இருந்தாலும், நீங்கள் வருகிற ஆபத்துகளை காணும் போது அதற்கு தப்பித்துக் கொள்வதற்கான வழியை ஜனங்களுக்கு கற்றுக் கொடுங்க. இல்லாட்டா பாவம் அவன் போகிற போக்கில் அழிஞ்சு போயிடுவான். உன் சபை அப்படியே ஒரு நித்திரை மயக்கத்தில் வைத்துக்கொண்டு என் ஜனங்கள் விரும்புகிறார்கள் என்று அவர்களை ஆடவும் பாடவும் நடிக்கவும் நடனமனும் வைத்திருந்தா திடீரென்று வெள்ளம் தங்களை வாரிக்கொண்டு போக மட்டும் அவர்கள் உணராமல் இருந்து மரித்து போவார்கள். இது ஆடுவதற்கு காலமா சொல்லுங்க பார்க்கலாம்? ஓடுவதற்கு காலமா? எத்தனை முறை தலை தலையா நம்ம அடித்து கொண்டோம். வருகிற காலத்திற்கு ஜனங்களை ஆயத்தப்படுத்தி வையா வையான்னு சொன்னோமே, கேட்கல. புது கலாச்சாரம், புது காரியம், சபைகளுக்குள்ள புது உபதேசங்கள். ஒருத்தர் சொல்றார் இயேசு பெண் அப்படிங்கிறாரு, பரிசுத்தாவியான பெண்ணுங்கிற. யார்கிட்ட கேட்டது இதெல்லாம் உன்ட்ட? சபைகளை கொடுமையான தீமையான பாதையில நடத்தி ஜனங்களை வெறுமனே அவர்களை வந்து குதிக்கவும் கும்மாளமிட வைத்து ஜனங்களை வந்து அவர்களை ஆவிக்குரிய பலவீனத்துக்குள்ளாக்கி அவர்களை என்டர்டெயின்மெண்ட் கிறிஸ்டியானிட்டிக்குள்ள கொண்டு வந்து, வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது. நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் அப்படியே நடக்கும். மனிதர்கள் விற்கவும் கொள்வதும் பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் வெள்ளம் தங்களை வாரி கொண்டு போக மட்டும் உணராதிருந்தார்கள். அது நடக்குமா? வெள்ளம் வந்து வாரி கொண்டு போகிற வரைக்கும் அவன் உணரல. பக்கத்துல ஒருத்தன் கட்டிட்டு இருக்கிறானே, ஏன்னு எவனாவது போய் கேட்டியா அவன்கிட்ட? எத்தனை முறை அதை தாண்டி வந்திருப்பீர்கள். நோவா என்ன வீட்டுக்குள்ள கிச்சன்ல வச்சா கப்பல் கட்டியிருப்பார்? யோசிச்சு பாருங்க. அவ்வளவு பெரிய கப்பலை எங்கேயா வச்சு கட்டியிருப்பார்? எங்கம்மா வச்சு கட்டியிருப்பார் சொல்லுங்க? வெளியே ஒரு மைதானத்தில் இதே மாதிரி ஒரு வீதியில இதே மாதிரி ஒரு ரோட்ல வைத்து கட்டியிருப்பார். இந்த வேகாத வெயில்ல இத்தனை பேர் வந்து உட்கார்ந்துருக்காங்களே, போற எவனாவது வந்து யோசித்திருப்பானா? யோசிச்சு பாருங்க.
அங்கே கட்டி கொண்டிருந்தார்கள். எத்தனை பேர் அதை கடந்து போயிருப்பான். இப்ப ஏனோ ஒரு காரியம் வித்தியாசமா நடக்குதே. ஒரு 8 பேர் கொண்ட ஒரு குடும்பம் கட்டை எடுப்பதும் ஆணி அடிப்பதும் ஒரு பெரிய கட்டிடத்தை கட்டுவதும் என்னதான் செய்கிறாய் என்று யாராவது கேட்டானா அவனை? அவர்களுக்கு அது சிரிப்பாக இருந்தது, அது அவர்களுக்கு வேடிக்கையாக இருந்தது. வெயில்ல போய் கடற்கரையில கப்பல் கட்டினா நியாயம், வீட்டு வாசல்ல எவனாவது கப்பல் கட்டுவானா ஐயா என்று சொல்லி கேலி பேசினார்கள். வேதம் சொல்லுகிறது, நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ மனுஷகுமாரன் வரும் காலத்தில் அப்படியே நடக்கும். மனிதர்கள் விற்பதும் கொள்வதும் பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் வெள்ளம் தங்களை வாரி கொண்டு போக மட்டும் உணராதிருப்பார்கள். ஏன் வேகாத வெயில் இப்படி கத்திட்டு இருக்கிறாங்க? ஏன் இரவு பகல 24 மணி நேரம் ஜெபம் செய்து கொண்டிருக்கிறார்கள்? எதற்காக தேவன் ஆண்டவருடைய வருகைக்கு காத்திருக்காங்க? இவ்வளோ காரியம் நடக்குதே, ஒருவனுக்கும் அதுல உணர்வு இல்லை. இந்த உள்ள உணர்வுள்ள கர்த்தருடைய ஜனங்கள் இருக்காங்க பாருங்க, அவர்களையும் உணர்வில்லாதவர்களாய் மாற்றுவதற்கு ஒரு கூட்டம் நவீன ஊழியக்காரன் உள்ள எழும்பிட்டான். ஜெபிக்க விடக்கூடாது இவனை. நல்ல என்டர்டைன்மெண்ட் கிறிஸ்டியானிட்டி, என்டர்டைன்மெண்ட், சந்தோஷமா இருங்க. ஆண்டவர் பாருங்க, சந்தோஷமா இருங்க. பரலோகத்தில் என்ன இப்படியே அழுது கொண்டிருக்கிறார்கள். பரலோகத்தில் பிசாசு இல்லையா, பிரச்சனை இல்லையா? அங்க சந்தோஷமா தான் இருப்பாங்க. இங்கே பிசாசும் இருக்கிறான், பிரச்சனையும் இருக்குதே. நம்ம இதில் தப்பிச்சு போகணுமே. பரலோகத்தில் போய் நீ ஆடு பாடு விசிலடி என்ன செய்யி, யார் கேட்க போறா? இங்கிருந்து தப்பிச்சு போகணுமே முதல்ல. அப்ப இந்த கிறிஸ்தவர்களை மயக்க நிலைமைக்குள்ளே உணர்வற்றவர்களாய் மாற்றுவதற்கு அங்கே விரிக்கப்படுகிற மாய வலை ஜனங்களுக்குள்ளே கொண்டு வருவது. ஏன்னா இவனை ஷார்ப்பா விட்டுட்டா சாத்தான் செய்கிற தீமையை இவன் எதிர்க்க தலைப்பட்டு விட்டால் சாத்தான் கல்லா கட்ட முடியாது. அதனால ஒரு கூட்டம் ஊழியர்களை ஊழியர்களை போல வேஷத்தில் அனுப்பி கர்த்தருடைய பிள்ளைகளை எதை நினைக்கணுமோ, எதை கவனிக்கணுமோ, எதற்கு ஆயத்தப்படணுமோ, எதை எதிர்க்கணுமோ, எதை கட்டணுமோ அதெல்லாம் சொல்லி கொடுக்காம அவர்களுடைய இருதயத்தை அப்படியே மதிமயக்கி அவர்களை செயலற்றவர்களாக்கி, ஒரு வீட்டை கொள்ளையிடணும்னா வசனம் சொல்லுது, பலவானை முந்தி கட்டினால் ஒழிய அவனுடைய வீட்டை கொள்ளையிட முடியாது அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நீங்களும் நானும் படிச்சிருக்கோம். சாத்தான் படிச்சிருப்பானா படிச்சிருக்க மாட்டானா? அவனுக்கு தெரியும். அவன் என்ன செய்யறான், இப்ப திண்டுக்கல்ல முதல்ல கொள்ளையடிக்கணுமா, திண்டுக்கல்ல பலவான் யார் யான்னு பார்க்கிறான். முதல்ல தமிழ்நாட்டை வந்து முதல்ல நம்ம கொள்ளையிடணுமா, முதல்ல பலவான் யாரு? இங்க இருக்கிற அரசியல்வாதிகளா இல்லை, அதிகாரிகளா இல்லை, பொது ஜனங்களா இல்லை, வியாபாரிகளா இல்லை, ஆவிக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகள்னு ஒரு குரூப் இருக்கான். அவன் தான் உட்கார்ந்து முழங்கால் போட்டு ஜெபிச்சு நம்ம என்ன ஒரு தீமையை கொண்டு வர விரும்பினாலும் அதுக்கு தடை போட்டு நம்ம செய்ய விடாம கையை கட்டி, அப்ப முதல்ல என்ன செய்யணும்? இவனை கட்டணும். யார? பலவான கட்டணும். பலவானை எப்படிங்க கட்டுறது? எப்படி கட்டு சொல்லுவோம்?
பலவான் சபைக்கே வரட்டும், அவன் தான் கட்டப்பட்டதே தெரியாமல் கர்த்தரை ஆராதிக்கட்டும், அவனுக்கு நவீனமான போதகங்களை கற்றுக் கொடுங்கள், நவீனமான காரியங்களை கொண்டு வாருங்கள் என்று சொல்லி. ஒரு மனிதனை ஏமாற்றி வஞ்சிக்கணும்னா அவனுக்கு என்டர்டெயின்மெண்ட் தான் பெரிய மருந்து. இது ரோமர்கள் காலத்திய பழமொழி. அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஒரு மனிதனுடைய வாழ்க்கை ஆதாரத்தை பாதிக்க வேண்டுமானால், ஒரு தேசத்தை கொள்ளையிடணும்னா தேசத்தின் ஜனங்களுக்கு குரங்கு வித்தை காட்டுங்கள் என்று ஒரு பழமொழி இருக்குங்க. ரோமர்களுடைய பழமொழி எப்படி தெரியுமா? அதனால்தான் பெரிய பெரிய ஓடியன் தியேட்டர்களை கட்டினாங்க அந்த காலத்தில். ரோமர்கள் காலத்தில், கிரேக்கர்கள் காலத்தில் பெரிய பெரிய தியேட்டர்கள், நாடக தியேட்டர்கள். இப்போ நீங்கள் பார்க்கலாம், அது பேர் வந்து ஓடியன்ஸ் சொல்லுவாங்க. கல்லிலேயே அப்படி படிப்படியாக போட்டு கேலரி வச்சுருப்பாங்க. அது எப்போ பார்த்தாலும் என்டர்டெயின்மெண்ட் நடக்கும். மிருகங்களை வச்சு வேட்டையாட விடுவது, மல்யுத்தம் பண்ண வைப்பது, சண்டை போட வைப்பது. ஒலிம்பிக் கேமு, ஒலிம்பிக் இப்போ கண்டுபிடிச்சது இல்லை. அலெக்சாண்டருடைய தகப்பனாருக்கு பேர் பிலிப்பு. அவர் காலத்தில், கிரேக்கர்கள் காலத்தில் கண்டுபிடிச்ச பேர் தான் ஒலிம்பிக். 4 வருஷத்துக்கு ஒரு முறை உலக அளவில் பெரிய விளையாட்டாக நடைபெறுவது அப்போ இருந்து ஆரம்பித்து இப்போ வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் கொண்டு வந்து என்டர்டெயின்மெண்ட் கொடுத்தாங்க. என்டர்டெயின்மெண்ட் கொடுத்து மக்கள் அதிலேயே திளைத்து கொண்டிருக்கும் போது அவருடைய எலும்பை உருவினா கூட ஜனங்களுக்கு தெரியாது. ஆட்சியாளர்கள் தேசத்தை கொள்ளையடிப்பாங்க, தேசத்தினுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்க வைப்பாங்க, தேசத்து ஜனங்களை ஒரு மயக்க நிலைமைக்குள்ள ஆக்கிடுவாங்க. இந்திய தேசத்தில் அதே மாதிரி தான் ஜாதி என்ற மயக்கத்தை தூவி விடுவது, மதம் என்ற மயக்கத்தை தூவி விடுவது. இவங்க இதிலேயே போராடி கொண்டிருக்கும் போது அவங்க வாழ்க்கை ஆதாரத்தை முழுவதும் உரிந்தெடுத்துக் கொள்வது. இப்ப ஜனங்களை தேசத்தை கொள்ளையடிக்கணும்னு சொன்னா தேசத்தின் ஜனங்களுக்கு குரங்கு வித்தை காட்டுங்கள் என்று ஒரு பழமொழி இருக்கு. அப்ப என்டர்டெயின்மெண்ட் இதே தான் இன்னைக்கு சாத்தான் சபைக்குள்ள சபையில் இருக்கிற ஜனங்களை பலவீனம் உள்ளவர்களாய் மாற்றணுமா, பலட்சயப்படுத்தணுமா? இவன் இருந்தா தானே எந்திரிப்பான், ஜெபம் பண்ணுவான், முழு ஜெபம் பண்ணுவான், கதறுவான், திறப்பில நிற்பான், கட்டுகிறேன் என்று சொல்லுவான். இவனை முதல்ல மழுங்கடிச்சிட்டா அதற்கு ஒரு கூட்டம் பேரை கொண்டு வந்து ஏன் கத்திக்கொண்டே இருக்கணும்? எழுப்புதல் என்ற வார்த்தை பைபிள்ல இருக்குதா? அது இல்லையா? பாருங்கள், அந்த அப்படி ஒரு வார்த்தையே இல்லை. இப்படியெல்லாம் புது புது காரியங்களை கொண்டு வந்து ஜனங்களை குழப்பி ஜெபம் பண்ண வேண்டுமா? ஏன் ஜெபம் பண்ண வேண்டும்? உபவாசம் பண்ணணும்னு சொல்றாங்களே. ஒருத்தர் சொல்றார், ஏன் உபவாசம் பண்ணணும்? இயேசு சொன்னார், மணவாளன் தங்களோடு கூட இருக்கும்போது மணவாளனுடைய தோழர்கள் உபவாசிப்பார்களா? அப்ப நீங்க உபவாசம் பண்ணா மணவாளன் உங்களோடு கூட இல்லை என்று தானே அர்த்தமாகிறது அப்படின்னு கேட்கிறார். என்னப்பா சொல்றது சொல்லுங்க. இந்த ஆளுக்கு என்ன பதில் சொல்லுவது? நான் சொல்லுங்க, வாங்க சாப்பிட்டு போயிடலாம், நல்லா இருக்கே. உடனே ஆடடா ஆமாம், அப்போ இந்த ஆளுக்கு இந்த 4 மாடி, இந்த ஒரு வின்சென்ட் ராஜ் பிரதர், இந்த வின்சென்ட் செல்வ, இவெல்லாம் ஏமாத்துறான் நம்மளை. மணவாளன் கூட இருக்கும்போது மணவாளன் தோழர்கள் நம்ம ஏன் உபவாசம் பண்ணணும்? நல்லா சாப்பிட்டுட்டு நல்ல ஒரு வந்தோமா நின்றோமா, ஒரு பாட்டு பண்ணோமா, கை தட்டணுமா, 2 ஸ்டெப் போட்டோமா, டான்ஸ் ஆடினோமா, புகை விட்டோமா, வீட்டுக்கு போனோமா, தூங்கினோமா, அடுத்த நாள் வந்தோமா, காணிக்கை கொடுத்தோமா, அப்படி செழிப்பு. எதை சொன்னால் ஜனங்கள் கூட்டம் வருவாங்க? செழிப்பு, செழிப்பின் உபதேசம். இயேசுவை நீங்கள் விசுவாசிச்சிட்டீங்கனாலே நீங்கள் செழிப்பாக இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு பாவம் அப்படி பார்த்தா விசுவாசிகளில் அவிசுவாசியில் கேடுகெட்ட அவிசுவாசி யாருன்னா அந்த அப்போஸ்தலர்கள் தானுங்க. யாராவது பணக்காரர்களாக மரித்தார்கள் என்று யோசித்து பாருங்கள். ஒரு பவுல் பணக்காரராக இருந்து உள்ளே வந்தவர். மரிக்கும்போது அவர் பேங்க்கில் எவ்வளோ இருந்திருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? யாராவது சொல்லுங்கள் பார்க்கலாம். யோவான் யாருமே எதையும் சேர்த்தே வைக்கல அவர்கள் காலத்தில். இவங்க புதுசாக சொல்லித்தராங்க நமக்கு. இதுக்கு ஒரு பெரிய கூட்டம் விசிலடிக்கிறான், பாட்டு பாடுறான். உங்கள் சபை வளர வேண்டுமா? ஒரு ஆள் நல்ல யூடியூப்ல பேசுகிறாரு, சபை வளரணுமா? சபையில் விசிலடியா? விசிலடி, விசிலடித்தால் சபை வளர்ந்து விடும். புது உபதேசம். வந்தோடனே காலையிலேருந்து விசில் அடிக்க வேண்டியது. கொயர் வந்தால் அவன் ஒரு விசிலு, விசுவாசி வந்தால் விசிலு, காணிக்கை நேரத்தில் ஒரு விசிலு. சபை வளர்ந்துருமா? வளரும் ஒரு வேளை. ஆனால் அது கர்த்தர் விரும்புகிற வளர்ச்சியாக இருக்காது. கூட்டம் வந்து உட்கார்ந்துருப்பான் உள்ள, அவ்வளோதான். இதெல்லாம் என்ன செய்வது? கர்த்தருடைய ஜனங்களை மழுங்கடிப்பது. இவன் ஜெபிக்க மாட்டான், வேதம் வாசிக்க மாட்டான், அலர்ட்டா இருக்க மாட்டான். வெள்ளம் தங்களை வாரி கொண்டு போக மட்டும் உணராதிருப்பார்கள்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.